Spotlight நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அண்மையில் நடைபெற்ற ஈரோட்டை அடுத்த விஜயமங்கலத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்துக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, மஞ்சள் மாநகரம் ஈரோடு, மஞ்சள் மாநகரம், மஞ்சள் என்பது புனிதமானது. அந்த புனிதமானதை நமது கட்சி கொடியில் வைத்திருக்கின்றோம். நமது கட்சி கொடியிலும் மஞ்சள் கலந்திருக்கின்றது, அதனால் மஞ்சள் புனிதமானதுன்னு சொல்லி சொல்றாங்க. விஜய் அவர்களே, கல்யாணம் காட்சிக்குத்தான் மஞ்சளை வைப்பாங்க, அதுக்குத்தான் புனிதமானது. பெண்களுக்கு மஞ்சள் கட்டி தாலி செஞ்சு கொடுப்பாங்க, அது புனிதமானது. மங்களகரமா இருக்கிறதுக்கு மஞ்சளை முன் வச்சிருப்பாங்க. ஆனா அரசியல் கட்சியில் இதுவரையும் தமிழ்நாட்டுல மஞ்ச கலரை உள்ள விட்டவன் கட்சி எதுவுமே தமிழ்நாட்டில் நிலைத்து நின்றது இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழத்தை மஞ்சள்ல காமிச்சாங்க, அது படுத்தே போச்சு. நமது மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குமுங்க, அந்த கட்சியில மஞ்ச கோடு வரும், கொடியில வந்து மஞ்சளை காமிச்சிருப்பாங்க. தமிழக தாயகம் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கும், அந்த கட்சியினுடைய கொடியிலையும் மஞ்சளை காமிச்சிருப்பாங்க. கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், இந்த கொங்கு ஈஸ்வரன் வச்சிருக்கிறாருங்களே அந்த கட்சி. இன்னொன்று தேசிய திராவிட முற்போக்கு கழகம், அது விஜயகாந்த் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த கட்சி. அதுலேயும் மஞ்சள் கலருக்குள்ள அந்த தீபம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. நமது மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி இருக்குதுங்க, அந்த கட்சி மஞ்சள் நிறத்தை கொடியில பயன்படுத்தினாங்க. அதுவும் இதுவரும் தமிழ்நாட்டில் உருப்பிட்டதவே கிடையாது. ஜிங்குச்சா ஜிங்குச்சான்னு ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சிக்கு மஞ்சளத்தை வச்சிருப்பான், அது உருப்பிட்டதா கிடையாது. எஸ்டிபிஐ கட்சி, இந்திய ஜனநாயக முஸ்லீம் கட்சி ஒன்று இருக்கு, எஸ்டிபிஐ கட்சி இருக்கு இல்லைங்களா, அந்த கட்சியிலையும் மஞ்சள் கலரை வச்சிருக்கிறாங்க, அது உருப்பட்டதா கிடையாது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சின்னு சொல்லி அங்க ஒன்று வச்சான், அங்கேயுமே அது ஒன்றும் புடிபடல. நாம் தமிழர் கட்சி, அதுல புலி மஞ்சள் படத்தை வச்சான். நாம் தமிழர் கட்சி விளங்குச்சுங்களா? இன்னும் அது பின்னோக்கி போய்கிட்டே இருக்குது. வேல்முருகனால் ஆரம்பிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்த வேல்முருகன் ஆரம்பிக்கப்பட்ட தமிழர் வாழ்வுரிமை கட்சி இன்னும் வாழ்வாள் கத்திக்கிட்டு தான் இருக்குது. அது ஒன்றும் கரெக்டாக செட் ஆன மாதிரி தெரியல. இப்படி இந்த காமாட்சி நாயுடு கூட தெலுங்கர் முன்னேற்ற கழகம் ஒன்று வச்சார், அதுல கூட இந்த மஞ்சள் கலர் விட்டுருப்பாங்க.
மஞ்சள் கலரை கல்யாணம் காட்சிக்கு நல்லதுக்குத்தான் பயன்படுத்தினா நல்லா இருக்கும். ஆனா மஞ்சள் கலர் போட்ட கொடிய மஞ்சள் கலரை கொடியில காமிச்சா இதுவரையிலும் தமிழகத்துல அந்த கட்சியும் உருப்பிட்டு ஆட்சி அமைச்சதா வரலாறே கிடையாது. நீங்களும் மஞ்சக்கோடு போட்டிருக்கிறீங்க, அதனால ஆட்சி அமைச்சலான்னு சொல்லி பெரியார் பிறந்த மண்ணில் வந்து வீர முழக்கம் போட்டுட்டு போயிருக்கீங்க. உங்க கட்சிக்கு கெட்ட காலம் எங்க ஆரம்பிச்சுன்னு சொல்லி சொன்னா, ஒரு தடவை அந்த விழுப்புரம் மாவட்டத்துல நீங்க மாநாடு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறப்போ உங்க கொடிக்கம்ப கீழே உளுந்தது பாருங்க. கீழே உளுந்து ஒரு கார் நசுங்குச்சு இல்லை இனோவா, அப்பவே உங்க கொடிக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு சொல்லி அறிகுறி காமிக்குது. நீங்க அப்பவும் அதை கண்டுக்கல. உங்களுக்கு ஒரு ஜோசிகாரன் கடலூர்ல நாராயணன் சொன்னான்னு சொல்லி குறிச்ச நேரத்துக்கு வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறதா சொல்லி வெளியே பேசிட்டு இருக்காங்க இல்லையா? கொடிக்கம்பத்தையே நிலநிறுத்துறதுக்கு உங்க கட்சியினுடைய பயன்பாடு ஒத்துழைக்கல. அதுல ஒரு உங்களுக்கு ஒரு கெட்ட சகனம். ரெண்டாவது ஒரு கெட்ட சகனம், கரூர்ல 41 பேர் மிதிவிட்டு நசுங்கி செத்தான். அது உங்களுக்கு ஒரு கெட்ட சகனம். மிதிவிட்டு நசுங்கி செத்தோன்னையும் நீங்க மக்களை பார்க்காம பாட்டில் வேணா வச்சிருக்கிறீங்க, உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்களுக்காக வருவான் உங்களுக்காக வருவான் நிப்பான் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? எங்க நின்னீங்க? துண்டக்கானான் துணியை காணான்னு ஓடி போயிட்டீங்க. பாண்டிச்சேரியில போய் பேசினீங்க. பாண்டிச்சேரியில போய் முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு பேசினீங்களா நீங்க? பாண்டிச்சேரியிலே ரேஷன் கடை இல்லைன்னு பேசுற புச்சியானது பாண்டிச்சேரியில் இருந்தா தானுங்க அந்த ஆளுக்கு ரேஷன் கடை இருக்கிறது தெரியும். 2022க்கு பிற்பாடு ஒரு குறிப்பிட்ட காலத்துல ரேஷன் கடை நிறுத்தி வச்சிருந்தாங்க. 2022க்கு பிற்பாடு பாண்டிச்சேரியில ரேஷன் கார்டு அமலுக்கு வந்து விட்டது. அது கூட தெரியாத தத்தி விஜய் அங்க போயிட்டு பாண்டிச்சேரி மக்களுக்கு பாண்டிச்சேரி மாநிலத்துல ரேஷன் கார்டு கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு வர்றீங்க. நீங்க உங்களுக்கு போனா புள்ளி விவரம் எழுதி கொடுக்குறான் பாத்தீங்களா? அவனை மாத்துங்க. தப்பும் தவறுமா புள்ளி முதல் எழுதி கொடுத்துட்டு வர்றாங்க. சரியான புள்ளி விவரத்தை வந்து உள்ளூர் இருக்கவனை கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க ஈரோட்ல வந்து பேசுனீங்க இல்லையா, யார சொன்னீங்க நீங்க? ஈவேர பெரியாரை பத்தி சொன்னீங்க. பெரியாரினுடைய இந்திய லெவல்ல கட்சி பெண் உரிமை சமத்துவத்தை பற்றி அப்படின்னு சொல்றீங்க. பெரியார் நடிகர் நாளாடக்கூடாதுன்னு சொன்னார், அது சொன்னீங்களா நீங்க? அதை சொன்னாரு, நான் அதை மாத்தி நிரூபிச்சு காமிக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு போயிருக்கணும். உங்களுக்கு சாதகமான மத்து பேசிக்க விட்டுருவீங்க. காளிங்கராயன் பத்தி அப்படித்தான் சொன்னாங்க. அதனாலேயே எங்க கொலை வெட்டணும் எங்க நீர், காளிங்கராயன் குளமெல்லாம் ஒண்ணு வெட்டலைங்க. காளிங்கராயன் வந்து அவர் வாய்க்கால போடுறார். காளிங்கராயன் பாண்டிய மன்னன் ஆளுமைக்கு உட்பட்டவர் தான் காளிங்கராயன். அவர் எங்க வாய்க்கால் போடுறான்னு சொன்னா பவானி கூடுதுறைக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல தேர்ந்தெடுத்து இங்க இருக்கிற தண்ணியை அப்படியே பக்கத்துல பார்த்தா காவிரியார் ஓடும். இந்த காளிங்கராயன் போட்ட பகுதிக்கும் காவிரியாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு டவுனே பார்த்தீங்கன்னாக்கா 500 அடி 600 அடி ஆழம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற தண்ணி கொண்டு போக முடியாதுங்கிறக்காக வேண்டி காளிங்கராயனுடைய கனவுல பாம்பு வந்து சொன்னதாத்தான் ஒரு ஐதீகம் இருக்குது, பாம்பு நேரா போகுது அப்படின்னு சொல்லி. இன்னொரு ஐதீகம், காளிங்கராயன் அங்க பவானி கூடுதுறைக்கு போய் அணை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால கவுண்டச்சிபாளையம், ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த கவுண்டச்சிபாளையம்ங்கிற இடத்துல அங்க தங்குறார். தங்குறப்பத்தான் அங்க ஒரு பாம்பை பார்க்கிறார். பாம்புல வந்து நிறைய வகை பாம்பு இருக்குதுங்க. எல்லா பாம்புமே வளைஞ்சு வளைஞ்சு போகாது. இந்த நாக பாம்புன்னு சொல்றோம் இல்லையா, அது மட்டும்தான் வளைஞ்சு போகும். சாரப்பாம்பு மற்ற பாம்பு பூரா ஒரே நேராத்தான் ஓடும். ஏன் இந்த பாம்பு அந்த வளைஞ்சு வளைஞ்சு போறதை பார்க்கிறார். பார்த்துட்டு தன் மெய்காப்பாளர் கேட்கறப்ப மெய்காப்பாளர் தான் புத்திசாலியா இருந்திருக்கிறான். என்ன சொல்லி இருக்கிறாங்க, ஒரு வளைஞ்சு வர்றப்போ உந்துதல் சக்தி ஒரு தேக்கக்கூடிய சக்தி இருக்குது, ஏன் அந்த மாதிரி நம்ம தண்ணி விட்டு பார்க்கலாம்னு சொல்லி அங்கேயே பரிசோதனை பண்ணி பார்த்துருக்குறாங்க. பார்க்குறப்போ தண்ணி வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து போறப்போ ஒரு பெண்டு வந்து போறப்போ ஈவனா போச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டு வந்து அதை அமுல்படுத்தினாங்க. நீங்க காளிங்கராயன் அந்த அணைக்கட்டு நேரத்துல பாம்பை பார்த்தான்னு சொல்லி சொல்றீங்க, அந்த வரலாறு உங்களுக்கு முழுமையா தெரியல. இப்படி வரலாறு தெரியாம வந்து பேசுறீங்க நீங்க. இப்போ ஈரோட்டில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்துல செங்கோட்டையன் வந்து காணாது போயிட்டார். ஒரு 20,000 தொப்பி அடிச்சார் செங்கோட்டையன். எப்படி ஆறாறு புஸ்ஸி ஆனந்த் படம் முதல்ல, நடுவால இவரு, அதுக்கு அடுத்தது விஜய் படம். அவரு 20,000 தொப்பி அடிச்சு ஊருக்குள்ள தொப்பி போட்டு போட்டு கொடுத்தாங்க. பட்டு அதெல்லாம் விரலுக்கு இழைத்த நீராக போச்சுங்கிறது தான் செங்கோட்டையன் பாணியில நம்ம சொன்னா சொல்லணும். செங்கோட்டையனுக்கு அங்க மதிப்பும் மரியாதையும் கொடுக்கப்படவே இல்லை. செங்கோட்டையனை பின்னுக்கு தள்ளி விட்டீங்க அந்த இடத்துல. அவர் ராப்பகலா கஷ்டப்பட்டார். பத்திரப்போ 4 வார்த்தை புகழ்ந்து பேசிட்டு போயிருந்தா அவருக்கு மரியாதை இருந்திருக்கும். சரி, இதை விடுங்க, அவர் தான் பேசிட்டாரு. நீங்க அந்த பெருந்தரையில பேசுறப்ப என்ன சொன்னீங்க நீங்க? புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களும் திமுகவை தீய சக்தி தீய சக்தி தீய சக்தின்னு சொல்லிச்சுன்னு சொல்லி நீங்க அதுக்கு மறு உருவமா என்ன சொல்றீங்க? திமுக இப்ப நானும் சொல்றேன், தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி. தமிழக வெற்றி கழகம் தூய சக்தி தூய சக்தி தூய சக்தின்னு ஒரு பஞ்ச் டயலாக் வைக்கிறீங்க. இந்த திமுக தீய சக்திங்கிறத 50 வருஷமா எல்லா கட்சி சொல்லிட்டு தான் உட்காந்துருக்குது. 50 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் தீய சக்தின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த கருத்தை யாரு சொன்னாங்கன்னா, இன்னைக்கு ஈரோட்ல பெருந்தலைவர் மக்கள் காமராஜ், பெருந்தலைவர் காமராஜ் கட்சியும் பெருந்தலைவர் காமராஜ் கட்சி பேரு மணியனால் உருவாக்கப்பட்ட 2022 தமிழருவி மணியினால் உருவாக்கப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் கட்சி தமிழ் மாநில கட்சியோட இன்னைக்கு இணைப்பு விழா ஜி.கே. வாசன் முன்னிலையில ஈரோட்டில் இணைப்பு விழா. ஈரோட்டில் இணைப்பு விழா நடக்கிறப்போ தமிழருவி மணியன் பேசுறார். பேசுறப்ப என்ன சொல்றாரு? உங்களை காக்கா கூட்டம்னு சொல்றார். விஜயகாந்தி கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் காக்கா கூட்டம் அப்படிங்கிறார். 50 ஆண்டு காலமா திராவிட முன்னேற்ற கழகம் தீய சக்தின்னு தான் மக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஜெயலலிதாவும் சொன்னாங்க, நாங்களும் சொன்னோம், காங்கிரஸும் சொல்லிச்சு, எல்லாமே தீய சக்தி 50 ஆண்டு காலம் சொன்னதை நீங்க இப்ப புதுசா வந்து கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க 50 ஆண்டு காலமா நாங்க அத்தான்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், திமுக தீய சக்தி தீய சக்தி. தமிழருவி மணியன் இன்னைக்கு அடிக்கோடு போட்டு காமிக்கிறார். உங்க கட்சி விளங்குமா விளங்காதாங்கிறத அவர் இன்னைக்கு புள்ளி விவரமா எடுத்து சொல்லிட்டார். கட்சி விளங்குவதற்கு உண்டான வாய்ப்பே உங்களுக்கு இல்லை. உங்க கட்சியில் இருக்கிறவங்க முதல்ல நேர்மையா இருக்கிறவன போடுங்க. நீங்க IRS Arunraj நேர்மைன்னு நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறான். அவர் பதவி வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்னு சொல்றாங்க. 3 வருஷத்துக்கு முன்னாலேயே அவங்க கட்சியில் கொள்கை படிச்சு வந்தான்னு சொல்றாங்க. IRS அருண்ராஜை எடுத்து பார்த்தா ஊழல் என்னான்னு தெரியும். ஆதவ் அர்ஜுனுடைய ஊழல் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. நீங்க உங்களை திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆவடியை சேர்ந்த ஒருத்தர் கட்சிக்கு காசு வாங்கன்னு சொல்லி மானங்கட உங்களை பேசுறான். அதே மாதிரி காஞ்சிபுரத்துலேயும் அப்படித்தான் பேசுனா, கட்சியில காசை வாங்கிக்கிட்டு எங்களுக்கு பதவி போட்டு கொடுக்கல, காசு கொடுத்தவங்களா பதவி போட்டு கொடுத்துட்டான்னு பேசுறான். முதல் உங்க கட்சியில் இருக்கிற கூட இருக்கிறவர்களை நேர்மையான நடந்து கொள்கிறார்கள் என்று விஜய் அவர்கள் கண்காணிக்க வேண்டும். இப்படி கண்காணிக்க தவறிட்டீங்க. நீங்க கண்காணிச்சிருந்திருந்தா நீங்க அப்பயே கூப்பிட்டு எதுக்கு இந்த மாதிரி பேச்சு வருதுன்னு சொல்லியிருக்கணும். துரோகிகள் உங்க கூடவே இருக்கிறான். புரூட்டஸ் கதை தான். புரூட்டஸ்ல கடைசியா கூடுறத விட காட்டி கொடுத்தான் இல்லையா, அதே மாதிரிதான் உங்களையும் கூட இருப்பவர்களே காட்டி கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டார்கள். யாருமே அங்க கட்சியில வந்து விசுவாசமா இருந்து உங்களுக்கு வந்தவர் யாரும் இல்லை. புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் தான் ஆரம்பத்திலிருந்து உங்களோட இருந்துகிட்டு இருக்கிறார். ஆதவ் அர்ஜுன் பல கட்சி சுத்தின மொல்லமேரி. அதே மாதிரி நிர்மல்குமார் அதிமுக ஐடி விங்கில் இருந்துட்டு அங்க எவ்வளோ ஆட்டையை போட்டானோ தெரியாது, மறுபடியும் உங்ககிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ உங்க கட்சியில் இருக்கிற தாடி பாலாஜி லட்சிய மக்கள் கட்சின்னு ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்ந்துக்கிட்டாரு. அவர் தான் முதல் முதல்ல உங்களுக்கு ஆதரவு கொடுத்து அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு கடுமையான ஆதரவு கொடுத்து பேசினாரு. கடைசியா நீங்க அவர் யாருன்னே தெரியான்னு கண்டுக்காத விட்டுட்டீங்க நீங்க. இதே மாதிரிதான் தமிழகத்துல ஆரம்ப கட்டத்துல மாரியப்பன் ஒருத்தவங்க கூட இருந்துகிட்டு இருந்தார். அவரையெல்லாம் கழட்டி விட்டுட்டீங்க. எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு எவன் உங்களுக்கு நல்லவனே அவனெல்லாம் கழட்டி விட்டுட்டீங்க. இப்ப நாதேரிகளை கூட வச்சுக்கிட்டு கட்சி நடத்தினா அந்த கட்சி விளங்குமா? இப்போ கட்சியில வந்து அங்க பெருந்துறையில் நடந்த கூட்டத்துக்கு நாங்க ஆட்களையே கூட்டி கொண்டு வரலை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க 100 பஸ்ஸு 150 பஸ்ஸில் நிற்கிது, அத்தனையும் ஆட்கள் கூட்டிக்கிட்டு வந்த கூட்டம் தான். இப்போ KA Sengottaiyan ஆதரவாளர் என்ன சொல்லி சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து 2 பஸ்ஸு 2 வேன் எடுத்து கொடுத்தாங்க, எல்லாம் கவனிச்சு விட்டாங்க, நாங்கள் அங்கே வந்து இறந்துருக்கிறோம். இந்த வந்து இறங்குனதுல ஒரு 125 பேர் அங்கே நாங்கள் இருந்து அங்கே கோபியிலிருந்து வந்தோம். வந்தால் எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு 10 பேர் தான் வயசானவங்க, மீதி பூரா வந்து இளைஞர்கள் தான் வந்திருக்கிறாங்க. இப்போ நாங்களும் அங்கிருந்து வரவழைச்சு வேன் கொடுத்துங்காட்டி தான் வந்தோங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அங்கே பெருந்துறையில் நடந்தக்கூடிய கூட்டம் விஜயமங்கலத்தில் நடந்ததில் வந்து நீங்கள் அழைத்து கொண்டு வரப்பட்டதான். செங்கோட்டையன் கூட்டத்தை காமிக்கணும், எடப்பாடி அவர்களுக்கு என்ன பார் நான் என்ன செஞ்சிருக்கேன்னு காமிக்கணுங்கிறக்காக வேண்டி பண செலவு பண்ணி தான் கூட்டி கொண்டாந்து கூட்டத்தை காமிச்சிருக்கிறாங்க. உங்கள் ரசிகர்களை கூட்டத்துக்காக ரசிகர்கள்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு 6 மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறப்போ, சேலம் மாவட்டம், கோபி மாவட்டம், இந்த கோபி ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், இப்படி. இப்போ கரூர் இருந்த லேடிஸ் எல்லாம் என்ன சொல்றது, கரூர்ல விஜயை பார்க்க முடியல, அதனால இங்க வந்து பார்க்கறதுக்கு வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. தருமபுரியிலிருந்து வந்தவங்க சொல்றாங்க நாங்க வந்து இப்படி பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து வந்தவங்க தான் உங்களுக்கு அங்க ஒரு கூட்டத்தை கூட்டி காமிச்சிருக்காங்களோ இல்லையோ, ஈரோடு மட்டும் தனியா, ஈரோடு மாவட்டம் மட்டும் தனியா அவ்வளவு பேர் வரவில்லை. அப்போ 6 மாவட்டத்துல சேர்ந்தவங்களுடைய ஓட்டு எண்ணிக்கை 60,000 இருந்து 75,000 பேரை கூட்டியாந்துருக்க. இதுதான் உங்கள் ஸ்ட்ரென்த்து. 2026 நீங்க எப்படி மண்ணை கவர்றீங்கன்னு சொல்லி பொதுமக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.